வணக்கம் மக்களே. EPS 95 திட்டத்தின் மூலிமா பார்த்தீங்கன்னா பென்ஷன் உயர்வு ரூ. 7500 மாதம் யார் யாருக்கெல்லாம் அந்த உயர்வு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பார்ட் 2 வீடியோ. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. பார்ட் 1 பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துடுங்க. இதில் என்ன பார்க்க போகிறோம்னா EPS 95இல் பென்ஷன் உயர்வு யாருக்கெல்லாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன பயன்படுறாங்க யாருக்குன்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சீனியர் சிட்டிசன், அதாவது பார்த்திங்கன்னா காஸ்ட் ஆஃப் லிவிங் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்வாதாரத்துக்கு சீனியர் சிட்டிசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வழங்குறாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நாள் கோரிக்கையாக வந்து போராட்டம் நடத்தி வந்த EPS 95 pension பயனாளிகளுக்கும் வந்து இதனால் பயன்படுறதா சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதனால் வந்து பார்த்திங்கன்னா ரிவிஷன் அமௌண்ட், அதாவது பார்த்திங்கன்னா பென்ஷன் உயர்வுனால வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்து ரிவைஸ்ட் ஆயிருக்கு. அந்த ரிவைஸ்டு பட்டியலையும் வந்து வெளியிடுறதா வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதனால் அவேர்னஸ் கிரியேட் பண்ணி பென்ஷன் பயனாளிகள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகையில் வந்து பார்த்திங்கன்னா உயர்வு இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரூ. 7500 ரிவைஸ்டு பென்ஷன் வழங்குறதுனால வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஃபினான்ஷியலாக வந்து நிறைய சப்போர்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பயனாளிகள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் நல்ல பெனிஃபிட் இருக்கும் அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு என்ன எலிஜிபிலிட்டி அண்ட் கவரேஜ் என்ன கிடைக்கிது இந்த 7500 ரூபா பென்ஷன் மூலிமா அப்படின்னு பார்க்கும்போது அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் பயனாளிகள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா EPS 95 திட்டத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா பயன்படுற அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பென்ஷனால் என்னென்ன பயன், மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதனால் என்ன யூசேஜ் அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பார்ட் 3 வீடியோவில் பார்ப்போம். அதில் வந்து எங்களுக்கு என்ன எலிஜிபிலிட்டி என்ன கவரேஜ் வருதுன்னு பார்ப்போம். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.